அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாட்டில் நிறைய இறை பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் HGWC. அல்ஹம்துலில்லாஹ், இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக, மிகப்பெரிய ஒரு அவர்களுடைய குறிக்கோளாக, ஒரு இலக்காக என்ன இருக்கிறது? உம்மத் வெல்ஃபேர் ப்ராஜெக்ட். என்ன என்று சொன்னால் சமுதாயத்திற்காக சேவை செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு இலக்காக இருக்கிறது. இந்த குழு 20,000 சதுர அடியில் அவர்கள் என்னென்ன காரியங்களை இந்த இஸ்லாத்துடைய பணிகளை செய்ய போகிறார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 15 கோடி அளவு செலவு அவர்களுக்கு தேவை இருக்கிறது. அந்த 15 கோடி செலவாக இருந்தாலும் நாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு 500 ரூபாய் அதற்காக கொடுக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருன் நாசி அன்ஃபஅஹும் லின்னாஸ். மனிதர்களிலே சிறந்தவர் மனிதர்களுக்கு பயனளிக்கக்கூடியவர். அவர்களுக்கு என்ன விதத்தில் அவர்களுக்கு பலன் கொடுக்க முடியுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு பலன் கொடுப்பது. இப்ப இவர்கள் நிறைய நோக்கத்தில் கொண்டு வந்து இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு மட்டுமில்லாமல் இந்த மனித நேயத்திற்கு நாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு 500 ரூபாய் அதற்காக கொடுக்க வேண்டும். சரி, இந்த 500 ரூபாய் கொடுத்தால் என்ன ஆகும்? இதனுடைய பலன்கள் என்ன கிடைக்கும்? இவர்கள் இந்த 500 ரூபாய் வைத்து முதலில் இஸ்லாத்தை ஏற்ற சகோதரர்களுக்கு தங்குமிடம், அவர்களுடைய தர்பியாக்கள், அவர்களுடைய கல்விக்கூடமாக அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்களுக்கு அவர்களுடைய குல்லியத்து தாவா ஒரு சென்டராக உருவாக்கி அவர்கள் அழைப்பு பணி எப்படி செய்ய வேண்டும் என்று அல்ஹம்துலில்லாஹ் மார்க்க அறிஞர்கள் கற்றுக்கொண்டு, மூன்றாவது சிறிய மருத்துவமனை குறைந்த கட்டணம் மற்றும் இலவசமாகவும் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய மக்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கிட்னி வியாதியாக நோயாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு டயாலிசிஸ் மூலமாக அவர்களுக்கு மிகவும் சுலபமாகவும் இலகுவாகவும் குறைந்த கட்டணத்தோடு அவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த உதவியும் செய்யப்படும். அல்ஹம்துலில்லாஹ். ஆறாவதாக மிக முக்கியமான விஷயம், மீடியாக்கள் மூலமாக இஸ்லாமிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியிலும் இஸ்லாத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த 500 ரூபாய் வீணா போகாமல் நம்மளுடைய சதகத்துல் ஜாரியாவில் போய் வந்து சேரும். நம்மளுடைய மரணத்துக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் இந்த நன்மை நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதற்காக கண்டிப்பாக நம்மளுடைய 500 ரூபாய் குறைந்தபட்சம் இந்த ப்ராஜெக்ட்டுக்காக நாங்கள் சதகாவாக தர்மமாக கொடுப்போம். வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீகை தருவானாக. ஆமீன்.